உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
தலைவரை நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன், சூப்பர் ஸ்டாரை. அவர் போய் நான் பார்க்காத இடம் அது. எப்படியாவது அந்த பாபா கோயில் அப்படி என்ன இருக்கு, அவர் அங்க போய் என்ன அனுபவிக்கிறான்றதை பாத்துடணும் அப்படின்னு சொல்லி நாங்க இங்க இருந்து போறோம். ஆனா அந்த பயணத்துல எனக்கு திருப்பி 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 ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம வரோம், நமக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்கு, சூப்பர் ஸ்டாருக்கு என்ன இல்லை?
கண்டிப்பா.
அவர்கிட்ட பேர் இல்லையா, பணம் இல்லையா, புகழ் இல்லையா, அவர்கிட்ட என்ன இல்லை? தலைவர் ஏன் இந்த வயசுலயும் அந்த இடத்துக்கு வர? கூட்டு போன கைடு அவர் தான் வந்து தலைவர் வர்றப்பயும் அவர் தான் கூட கூட்டு போவாராம். தலைவர் எத்தனை இடத்துல உட்காருவாருன்னு, ஒரு இடத்துல கூட உட்கார மாட்டார். நாய் கடைசியா வந்தப்ப, கடைசியா 3 மாசத்துக்கு முன்னாடி வந்தப்ப அவர் உட்கார்ந்தது இல்லை அப்படின்னா. ஏதோ ஒண்ணு கிடைக்குதுன்னு வரமே, தலைவருக்கு என்ன கிடைக்கல நீங்க வராரு அப்படின்னா, இல்ல கிடைக்குது கிடைக்கலன்றது சார்ந்தது இல்ல ஆன்மீகம். அது வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பட்டன். அவர் எஃப்ஐ போட்டு வந்துடுறாரு, திருப்பி வந்து அந்த பாசிட்டிவிட்டியா அந்த ஆறாவை அவர் இங்க ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஆன்மீகம் எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
ஆன்மீகம்ன்றது வந்து நமக்கான ஒரு சப்போர்ட். அப்படி நிறைய தெளிவான இளைஞர்களும் இருக்காங்க. இப்போ சனிக்கிழமை நான் சாப்பிடல நான்வெஜ் அப்படின்னு டீனேஜர்ஸ்லாம் கூட நிறுத்துறாங்க.
நான் எந்த பாயிண்ட்ல சித்தர்களை தேட ஆரம்பிச்சேன்னு எனக்கு தெரியாது, அதை என்னால ஞாபகப்படுத்தவே முடியாது. ஆனா கண்டிப்பா அப்படி ஒரு நடந்துச்சானா ஏதோ ஒரு பாயிண்ட்ல எனக்கு அப்படி ஒரு ஓப்பன் அப் ஆனதுதான் நான் சித்தர்களை தேடினேன்.
பேர் வந்து என்ன ஒரு 6 மாசம் இந்த பேர் என்ன விடவே இல்லை. தேவர் கொடியோன் எம் பெருமானே துயரங்கள் விடுபட வரம் கொடுப்பான் அவன் வருவான் மயில் மீது நிலை வடிவேலுடனே வருவான். அது எப்படி ஒருத்தர் 16,000 திருப்புகழ் எழுத முடியும் அக்ராஸ் the countries போய். அப்ப எனக்கு புரிஞ்சுது அருணகிரிநாதர் என்ன யோசிச்சு அதை எழுதியிருப்பாருன்னு. அதை நான் வெறுமனே எடுத்து டியூன் பண்ணதுக்கே எனக்கு இப்படி இருக்குன்னா,
ஸோ இந்த முருகர் பாடல் வந்து இப்போ பயங்கரமா நிறைய இடங்கள்ல வந்து பக்தர்கள் வந்து கோடிக்கணக்குல குமிஞ்சிருக்கிறாங்க. ஸோ இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பழக்க வழக்கங்களை வந்து கடைபிடிச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னும் திருப்புகழ் படிக்கிறதாகட்டும், வேறுமாறல் படிக்கிறதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கேட்க கேட்க வந்து அவ்வளோ இனிமையா முருக பக்தர்கள் வந்து பண்றாங்க. அதையும் தொடர்ந்து இன்னும் திருச்செந்தூர், பழனி, திருப்பரங்குன்றம் அப்படின்னு பக்தர்கள் கூட்டம் அலைமோதுற அளவுக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் இவ்வளோ விரும்பி பண்றாங்க அப்படின்ற ஆன்மீகத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸோ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு ஆன்மீகம் எவ்வளவு முக்கியம்னு நினைக்கிறீங்க?
லைஃப்ல ஒரு சின்ன டிசிப்ளின் கேரி ஃபார்வர்ட் பண்றவங்க எல்லாருமே வந்து அந்த ஆன்மீகத்துல ரிலே ஆயிருக்காங்க.
ம்.
அதோட அர்த்தம் புரிஞ்சோ புரியாமலோ அவங்களுக்குன்னு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல ஆன்மீகத்துல.
ம்.
நான் போவேன், நான் டெய்லி கோயிலுக்கு போவேன், அது நல்ல வைப்ஸா இருக்கு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் போவாங்க, டெய்லி போவாங்க.
ஓகே. ம்.
சில சமயம் போயிட்டு வெளியில இருக்கேன் அப்படிம்பாங்க. என்னன்னு கோயில் சொல்லுவாங்க சில பேர், சொல்ல மாட்டாங்க சில பேர்.
ம்.
அது இன்னும் நினைப்பாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஆன்மீகம்ன்றது வந்து நமக்கான ஒரு சப்போர்ட்.
ஓகே.
அப்படி நிறைய தெளிவான இளைஞர்களும் இருக்காங்க. இப்போ நிறைய டீனேஜர்ஸ்லாம் கூட எனக்கு அது ஒரு சப்போர்ட்டா இருக்கு, நான் டெய்லி அங்க போனா எனக்கு நல்லா இருக்கு, பீஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
நானும் ஒரு டைம் அப்படிதான் கோயிலுக்கு போவேன்.
ம்.
இப்போ மயிலாப்பூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வந்து வேலை வந்து முடிச்சுட்டு நைட் ஷிஃப்ட் முடிச்சுட்டு அங்க வருவேன்.
ஓகே. ம்.
வந்துட்டு அங்க கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு, சாமி கும்பிடுறேன்னு என்னன்னு தெரியல எனக்கு, சும்மா பார்த்து கும்பிட்டுட்டு அந்த தீபாரத்தனை காட்டும் போது பார்க்க முடியுதா அப்படின்னு. அது ஒரு எனக்கு ஸ்கூல் படிக்கும்போது என்னோட இங்கிலீஷ் மிஸ் சொல்லியிருக்காங்க ஒரு தடவை, ராமலட்சுமின்னு அந்த அம்மா, அந்த மிஸ் பேர்.
ம். ஓகே.
அவங்க வந்து தீபாரத்தனை காட்டும் போது என்ன பண்ணுவீங்க, எல்லாம் கண்ணை மூடி கும்பிடுவோம், கண்ணை மூடக்கூடாது, கண்ணை திறந்து அப்பதான் அந்த ஒளியை காமிக்கிறாங்க.
ம். ம். ம்.
சரி, அவங்க இங்கிலீஷ் தான் பேசுவாங்க, அப்ப மட்டும் தமிழ்ல பேசுனாங்க. நாங்க 12 வருஷத்துல அவங்க தமிழ்ல பேசி கேட்டதே இல்லை.
ஓகே.
அந்த மாதிரி எல்லாமே நம்ம அனுபவம் வந்து சின்ன வயசுல இருந்து ஒண்ணு ஒண்ணா கலெக்ட் ஆகி வரதுனால அது அவங்களுக்கும் நடந்திருக்கும்.
ம்.
எல்லாருக்கும் அது நடக்கிறதுனாலதான் அந்த வழி மேல ஒரு மரியாதை வச்சிருக்காங்க. அந்த அந்த ஆன்மீகத்து மேல அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்டும். இப்போ எதுனாலும் இப்போ சனிக்கிழமை நான் சாப்பிடல நான்வெஜ் அப்படின்னு டீனேஜர்ஸ்லாம் கூட நிறுத்துறாங்க.
ம்.
அது இன்னொருத்தன் கலாச்சா கூட அது அப்படிதான் அப்படின்னு சில பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
சில பேர் அதை மறைச்சிட்டு போனாங்க. ஆனா இருக்கு, எல்லாருக்குள்ளேயும் இருக்கு அது.
ம்.
ஏன்னா எல்லாருக்குமே புரியுது, அவங்களும் நிறைய பேரை பாக்குறாங்க, அவங்க எல்லாருக்கும் வந்து அது ஒரு சப்போர்ட்டா இருக்குன்னு புரியுது. நான் வந்து இந்த பாடல் பண்ணும்போது என்னோட செல்ஃபிஷ்னஸ் தான், எனக்கு வேணும் இந்த விஷயம்.
ம். ஓகே.
எனக்கு வந்து முருகர் இத்தனை வருஷமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு டைம் வந்து நான் டெய்லி கோயிலுக்கு போயிருக்கேன், என்னன்னே தெரியாம.
ம்.
அதுக்கப்புறம் கோயிலுக்கே போனதில்லை. நான் வந்து ஒரு ஏத்திஸ்டா அப்படின்னு நினைக்கிறேன். ஏத்திஸ்ட்னா தெரியல, தன்னை மட்டுமே நம்புறவங்களா, நான் என்னை மட்டுமே தான் நம்பி இருக்கேன்.
ம்.
ஆனா இதை நான் வெறுக்கலாம் இல்லையே, சரி அப்புறம் ஏத்திஸ்ட் கிடையாது.
<laughs> ஓகே.
அப்புறம் வந்து சரி நம்ம வந்து தீயிஸ்டா இல்ல, எந்த கொள்கையிலயும் இல்ல.
ஆ.
ஆனா இது வந்து நல்லா இருக்கு, இந்த விஷயம் வந்து நமக்கு வந்து பீஸ்ஃபுல்லா இருக்கு நினைச்சேன்.
ம்.
ஆமா கண்டிப்பா கோயிலுக்கு போனா நல்லா இருக்கு. அதோட உண்மையெல்லாம் என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். நான் கொஞ்சம் படிப்பேன், நான் லைட்டா வாசிப்பேன்.
ம்.
வாசிக்க வாசிக்க ஒரு ஒரு விஷயமா தெரியும் போது ஒவ்வொருத்தவங்களும் என்ன எழுதியிருக்காங்கன்னு புரியும் போது அவங்களுக்கு சாதாரணமா அந்த லிட்ரேச்சர் வந்திருக்காதுல்ல.
ம்.
அது இத்தனை வருஷம் கடந்து வர்றதும் சாதாரணமா வராதுல்ல.
கண்டிப்பா.
அது ஏதோ ஒரு எனர்ஜியை தான் நமக்கு எடுத்துட்டு வந்து தருது.
ஆ.
நான் இந்த பாட்டு எழுதிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல இன்கம்ப்ளீட்டா ஃபீல் ஆச்சு எனக்கு. எல்லா பாட்டும் இது வந்து 2.5 நிமிஷம் 3 நிமிஷம் தான் இருக்கும்.
ம்.
என் வாழ்க்கையில வந்து ரொம்ப நாள் கழிச்சு லவ் சாங்கை தாண்டி ஒரு பாட்டு வந்து 4 நிமிஷம் வந்தது வந்து இந்த பாட்டு தான்.
ம்.
எனக்கு வந்து திடீர்னு அந்த ஒரு லைன் வரும், சேவர் கொடியோன் என் பெருமானே துயரங்கள் விடுபட வரம் கொடுப்பானவன் அப்படின்னு. சேவர் கொடியோன்றது ஏன் எழுதுனேன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து எனக்கு நாங்க ஒன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து என்னை வந்து சப்போர்ட் பண்ணுவார், ரொம்ப என்கரேஜ் பண்ணுவார்.
ஓகே.
நான் வந்து அப்போ பைக்லாம் இருக்காது என்கிட்ட. நான் ஏதாவது டி நகர்ல ஒருத்தர் வந்து என்னை கோரஸ் பாட கூப்பிட்டாரு அப்படின்னா அவர் என்னை கூப்பிட்டு போய் ட்ராப் பண்ணிட்டு போவார்.
ம். ஓகே.
அவர் வந்து ரொம்ப ஃபைட் பண்ணி இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ணாரு.
ம்.
பண்ணி அரக்கோணத்துல போய் 15,000 ரூபாய் சம்பளத்துல இங்கிருந்து மெட்ராஸ்ல இருந்து அரக்கோணம் போய் வேலை செஞ்சுட்டு அவங்க ஒய்ஃபை பாத்துக்கிட்டாரு நல்லா.
ம்.
அவங்க சந்தோஷமா இருக்காங்க இப்போ. அவங்க பையன் பேரு சேவர் கொடியோன்.
ஓகே.
அந்த பேர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அவர் சொன்ன உடனே இது வந்து என்னை வந்து எல்லா ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம்லயும் ஒரு ஒரு விஷயம் வந்து முருகரை நினைவுபடுத்திக்கிட்டே இருந்துச்சு.
ம். ம்.
இப்ப இந்த பேர் வந்து என்ன ஒரு 6 மாசம் இந்த பேர் என்ன விடவே இல்லை. அந்த பையன் பிறந்து அவர் பேரை வச்சும்போது இவர் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணும்போது அதனால அந்த பேரை வச்சிடலாம் நம்மன்னு சொல்லி, சேவர் கொடியோன் எம் பெருமானே துயரங்கள் விடுபட வரம் கொடுப்பானவன் வருவான் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவான் அப்படின்னு ஒரு லைன் முடிச்சுட்டு ரொம்ப எம்டிஆர் அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு, எதையோ நம்ம சொல்லலை அப்படின்னு.
ஓகே. ம்.
அப்போ வந்து அனுபூதின்னு ஒரு விஷயம் இருக்கு.
ம்.
திருப்புகழ்ல அனுபூதின்னு ஒரு விஷயம் இருக்கு, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அதுல வந்து நம்ம அனுபூதி ஒண்ணு வைக்கலாம், டியூன் பண்ணலாம்.
ம்.
ஆனா யோசிச்சு பார்த்தா அதுல என்ன சந்தம் இல்லாம இருக்குமோ? அவரு சந்த புலவர் தான்.
ஓகே.
அருணகிரிநாதர் அவர்கள் வந்து சந்த புலவர் தான்.
ஆ.
அவரால தான் பெருசா சந்த புலவர்கள் வந்து நிறைய போற்றப்பட்டாங்க.
ம்.
அதுக்கு முன்னாடி இருந்தவங்களும் அதுக்கப்புறமும் நிறைய பேர் வந்தாங்க.
ஆமா. ஆ.
பாம்பன் சுவாமிகள் கூட வந்து அவருடைய வழியில நிறைய சந்தம் டிரைவ் பண்ணி எழுதியிருப்பாரு நிறைய.
ம்.
அதுவும் நல்லா இருக்கும். அது இன்னும் பயங்கரமா இருக்கும். ஏன்னா அதை ஃபாலோ பண்ணிட்டாங்க அங்கிருந்து வந்து.
ஓகே. ம்.
அப்படி பார்க்கும்போது ஒரு 51வது அனுபூதி வந்து அது வானோ புனல் பார்க்கடல் மாருதமோ, அந்த ஐம்பூதங்களும் வானோ புனல், புனல்னா தண்ணி, பார் கடல் மாருதமோ ஏர், ஞானோதயமோ நவில் நான் மறையோ, இந்த தானா உதித்த அந்த ஒரு ஞானமா இல்ல வந்து ஞானோதயமா அந்த 4 வேதங்களுமா, 4 வேதங்கள்ன்றது வந்து இன்னொரு இடத்துல இருந்து திருச்சி வச்சதையும் சேர்த்து சொல்றாரு.
ம். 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 ம்.
இதுவா வானோ புனல் பார்க்கடல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே அப்படின்னு வரும்.
ம். ஓகே.
இது எனக்கு படிச்ச உடனே பயங்கரமா என்னடா இது எப்படி இருக்கு, எப்படி எல்லாம் அந்த அனுபூதியை பத்தி எப்படி சொல்லுவாங்கன்னா, ஜென்ரலா விளக்குவாங்கன்னா, அவருக்கு வந்து அப்பப்போ திடீர்னு பயங்கரமா ஒரு ஃபீல் வருமா.
ம்.
அருணகிரிநாதர் அவர்களுக்கு வந்து திடீர்னு ஒரு ஓவர்வெல்மிங்கான ஒரு சுச்சுவேஷன்.
கண்டிப்பா. ஆ.
அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து கண்ணை மூடி தவம் பண்ணாத ஒரு சித்தர்.
ம்.
பல வருஷம் அவர் வந்து நிறைய பண்ணியிருக்காரு.
கண்டிப்பா.
நிறைய விஷயங்கள் வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு மனுஷன் பண்ணக்கூடாத விஷயத்த எல்லாத்தையும் பண்ணியிருக்காரு. திடீர்னு அவருக்கு ஒரு ஞானோதயம் வந்து அவர் வந்து ஒரு மறுபிறவி மாதிரி எடுத்துதான் இப்படி ஒரு பெரிய புலவரா மாறினாரு அப்படின்னு சொல்லி அவருடைய அதிசயங்கள்லாம் நிறைய சொல்லுவாங்க.
ம்.
அது எப்படி ஒருத்தர் 16,000 திருப்புகழ் எழுத முடியும் அக்ராஸ் the countries போய்?
கண்டிப்பா.
எனக்கு இன்னொரு பெரிய நம்பிக்கைலாம் உண்டு. அவர் வந்து மலேசியா வரைக்கும் போயிட்டு அங்கேயும் முருகர்ன்ற விஷயத்தெல்லாம் நிறுவியிருப்பாரோன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை உண்டு.
ஓகே.
ஸோ அந்த திருப்புகழ் எழுதி எனக்கு தெரியல ஒரு 15 செகண்ட் தான் நினைக்கிறேன். அந்த அந்த இதுவே வந்து ஒரு 20 செகண்ட் தான் வரும்.
ம்.
அந்த 20 செகண்ட் அப்படி டியூன் பண்ணிட்டேன். அப்போ மணி வந்து 3:30 காலையில. திடீர்னு எழுந்து தான் நான் பண்ணேன். அதை பண்ணிட்டு ஒரே சந்தோஷம் எனக்கு. எனக்கு வந்து நான் அப்படி ஒரு ஒரு இன்பத்தை வந்து நான் ஃபீல் பண்ணதே இல்லை என் மனசுல.
ஆ.
அப்ப எனக்கு புரிஞ்சுது அருணகிரிநாதர் என்ன யோசிச்சு அதை எழுதியிருப்பாருன்னு. அதை நான் வெறுமனே எடுத்து டியூன் பண்ணதுக்கே எனக்கு இப்படி இருக்குன்னா அது எப்படி அவர் எழுதியிருப்பாரு?
கண்டிப்பா.
பியாண்ட் the வேர்ல்டு இல்ல அந்த திங்கிங் வந்து அதெல்லாம் தாண்டி எங்கேயோ இருக்கு.
ம்.
அந்த மாதிரி எனக்கு நிறைய முருகரை பத்தின திருப்புகழோ இல்லை இன்னும் பல ஆத்தர்கள் எழுதின விஷயங்கள்லாம் எடுத்து என்னோட பாடல்ல என்னோட வரிகளுக்கு இடையில சேர்க்கணும்னு எனக்கு விருப்பம்.
இப்படி சேர்க்கிறவங்க இருக்கிற வரலையும் நீங்க சொல்ற மாதிரி யங்ஸ்டர்ஸ்க்கு இது
கண்டிப்பா.
அதை தான் நான்
கண்டிப்பா.
மேலான நாட்டம் நிச்சயமா
கண்டிப்பா.
ஆமா.
கண்டிப்பா வரும். ஏன்னா இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் கொண்டாடக்கூடிய, இப்ப யங்ஸ்டர்ஸ்க்கு இது இருக்கா, ஸ்பிரிச்சுவாலிட்டி இருக்கா அப்படின்னா அதுக்கு ஒரு டைம் வரணும்.
ம். ம்.
அதுக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கணும், அந்த நம்பிக்கைக்கு ஏதாவது ஒண்ணு நடக்கணும். அது நடந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருமே கண்டிப்பா நீங்க கேட்ட மாதிரி ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல நீங்க எப்போ, ஆனா அந்த பாயிண்ட்டை நம்ம மறந்துடுவோம்.
கண்டிப்பா.
அந்த டிவோஷனல் இதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் அந்த பாயிண்ட்டை நம்ம மறந்துடுவோம்.
ஆ.
நான் எந்த பாயிண்ட்ல சித்தர்களை தேட ஆரம்பிச்சேன்னு எனக்கு தெரியாது.
கரெக்ட்.
அதை என்னால ஞாபகப்படுத்தவே முடியாது. ஆனா கண்டிப்பா அப்படி ஒரு நடந்துச்சானா ஏதோ ஒரு பாயிண்ட்ல எனக்கு அப்படி ஒரு ஓப்பன் அப் ஆனதுதான் நான் சித்தர்களை தேடினேன்.
ம்.
நான் தர்கா எப்போ போக ஆரம்பிச்சேன்னு தெரியாது. நான் சித்தர் வழிபாட்டுக்கு ஈக்குவலா தர்கா வழிபாடு இருக்கு எனக்கு.
ம். ஓகே.
நாகூர் போவேன், மும்பையில நான் அந்த பாட்டுல பாக்குற எல்லா இடத்துக்கும் போயிருக்கேன்.
ம். ம்.
ரஹ்மான் சாரோட குன்ஃபாயால வந்து
ஹாஜி அலி.
ஓகே.
குன்ஃபாயா குன் ராக் ஸ்டார்ல பாக்குறப்ப எனக்கு அந்த இடத்துக்கு போகணும்னு நிசாமுதீன் தர்காவுக்கு போய் அங்க அவர் எப்படி சைஃப் அலிகான் உட்காந்து எப்படி இப்படி பாப்பாரோ அதே மாதிரி
ம். ஓகே.
ரன்பீர்.
உட்காந்து அதை பார்த்தப்ப உண்மையிலே அவருக்கு என்ன கிடைச்சதோ எனக்கு கிடைச்சது.
ஆமா. எங்களுக்கு கிடைச்சது அது.
ஓகே.
உண்மையிலே இது நான் பொய்யாலாம் எதுவுமே சொல்ல.
ஓ!
அதே மாதிரி அஜ்மீர் போகணும். அஜ்மீர் வந்து போறது அதுக்கான கொடுப்பனை கிடைக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லுவாங்க.
ம்.
அஜ்மீருக்கு போயிருக்கேன். அஜ்மீர்ல போய் இந்தியாவினுடைய தலைவர்னு அவர் சொல்லுவாங்க வலிமார்கள்ல, அவரை போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
மும்பையில வந்து ஹாஜி அலி பாட்டை கேட்டு அதுல அந்த விஷுவல் பார்த்துட்டு மும்பை போறப்ப அது
ம்.
ம்.
எனக்கு அழைப்பு தான் உண்மையிலே.
ஓகே.
பக்கத்துல ஒரு தர்கா இருக்கு, அது வந்து கடலுக்கு நடுவுல போயிட்டு வாங்கன்னா போனா அங்க போயிட்டு நான் ஃபோன் பண்றேன்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச அண்ணன் ஷா அண்ணன் எனக்கு ஃபோன் பண்றேன். அவரு, தம்பி ஹாஜி அலி போயிட்டியாடா டே, அதெல்லாம் நிறைய பேருக்கு கனவுடா இங்க போயிட்டு வந்துடணும்னு, உனக்கு அசால்ட்டா கிடைக்குதுடா அப்படின்னு.
ஓகே. கண்டிப்பா. <laughs>
அப்புறம் நிசாமுதீனுக்கு அடுத்த நாள்.
அது அசால்ட்டா கிடைச்சுதான்னு தெரியல, ஆனா நம்மளோட நம்பிக்கை தான்.
கண்டிப்பா.
நிசாமுதீன் அஜ்மீர்லாம் போறப்ப தம்பியும் வந்திருந்தான்.
ம்.
நிசாமுதீன் போய் அஜ்மீர் போய் இது ரெண்டுமே பெரும் பாக்கியம்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
இதை முடிச்சுட்டு பாபா குகைக்கு போறோம்.
ஓ!
ஸோ எங்களுக்கு அந்த ட்ரிப்பு வந்து லைஃப்ல மறக்க முடியாத ட்ரிப். ஏன்னா தலைவரை நான் ரொம்ப ஃபாலோ பண்ணுவேன், சூப்பர் ஸ்டாரை.
ம்.
அவர் போய் நான் பார்க்காத இடம் அது.
ஓகே.
ஸோ எனக்கு எப்படியாவது அந்த பாபா கோயில் அப்படி என்ன இருக்கு, அவர் அங்க போய் என்ன அனுபவிக்கிறான்றதை பார்த்துடணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இங்க இருந்து போறோம்.
ம்.
போனா அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு தர்காவும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் பாபா கோயிலுக்கு போறேன்.
அதுக்கு அடுத்த நாள், அடுத்தடுத்த நாள் அது போக முடியாதுன்னு.
அந்த ட்ரிப் அந்த ஆமா அப்படியும் அமையாதுன்னு சொன்னாங்க.
ஓகே.
இது அமையறதே பெரிய விஷயம்.
ஆ.
இப்படி அடுத்தடுத்த நாள்லாம் அஜ்மீர்லாம் கடைசி நிமிஷம் வரலையும் அமையாம போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னா சொல்றேன்.
ம்.
அதனாலதான் நான் இவன்ட்டெல்லாம் சொல்லவே இல்லை, என்ன ட்ரிப் பிளான்னே சொல்லாம கூப்பிட்டு போறேன், வா போவோம் முக்கியமான இடங்களுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி.
ஓகே. சஸ்பென்ஸாவே இருக்கட்டும் அப்படின்னு.
எங்க போறேன்னு எனக்கு தெரியாது.
ஏன்னா அது நடக்கிறதுனால என்னன்னு நமக்கு அதை சொல்ல வேணாம் அப்படின்றதுனால போயிட்டு பாபா கோயிலுக்கு போகும்போது அந்த மலையில ஏறும்போது அதுதான் சொல்றேன், இது ஒவ்வொருத்தருக்கும் நடக்கணும், நடக்கிறப்பதான் அதை உணர முடியும் யங்ஸ்டர்ஸ்க்கு.
<laughs> ஆ. ம். கண்டிப்பா.
ஆனா இது நடக்கும், எல்லாருக்கும் நடக்கும் நிச்சயமா. அப்படி மேல போகும்போது அந்த பயணம், அந்த பயணத்துக்கு அப்புறம் அந்த குகை, அந்த குகையில உட்காந்து ஒரு 1 hour தியானம், இது எல்லாமே நடந்துச்சு. ஆனா அந்த பயணத்துல எனக்கு திருப்பி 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 ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்துச்சு.
ஓகே.
நம்ம வரோம், நமக்கு இத்தனை பிரச்சனைகள் இருக்கு, நமக்கு வந்து அடுத்த கட்டம் சில விஷயங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் நடக்காம தடவை அது இதுன்னு எதேதோ மனசுக்குள்ள நிறைய கவலைகளை வச்சுக்கிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்.
ம்.
இது எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த பீஸ் கிடைச்சா நல்லா இருக்கும்னா அந்த பீஸ் நமக்கு கிடைக்குது.
ம்.
சூப்பர் ஸ்டாருக்கு என்ன இல்லை?
கண்டிப்பா.
அவர்கிட்ட பேர் இல்லையா, பணம் இல்லையா, புகழ் இல்லையா, அவர்கிட்ட என்ன இல்லை? தலைவர் ஏன் இந்த வயசுலயும் அந்த இடத்துக்கு வர்றார்?
ம்.
அங்க கேட்டா நாங்க 10 தடவை, ஆமா,
எனக்கு தெரிஞ்சு இந்த கேள்வி எல்லாருக்குமே இருக்குன்னு நினைக்கிறேன்.
நானும் அப்படிதான்
நாங்க
ஆமா.
யோசிச்சேன்.
10 தடவை உட்காந்து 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 போன இடத்துக்கு எங்களை கூட்டு போன கைடு அவர் தான் வந்து தலைவர் வர்றப்பயும் அவர் தான் கூட கூட்டு போவாராம்.
ம்.
ஸோ அப்போ வந்து அவர் சொல்றாரு, நான் மேலே போயிட்டு தான் கேட்டேன் தலைவர் எத்தனை இடத்துல உட்காருவாருன்னு.
ம்.
ஒரு இடத்துல கூட உட்கார மாட்டார். நாய் கடைசியா வந்தப்ப, கடைசியா 3 மாசத்துக்கு முன்னாடி வந்தப்ப அவர் உட்கார்ந்தது இல்லை அப்படின்னா.
ஓ! ம்.
எனக்கு அது பெரு வியப்பு.
ம்.
ஒரு மனுஷன் எப்படி இந்த வயசுல அவர் கீழ இருந்து மேல வரல, அது ஆல்மோஸ்ட் 10 கிலோமீட்டர் இருக்கும்ல,
ம்.
ஆம். நான் 6 4 கிலோமீட்டர்.
4
4.
ம்.
கிலோமீட்டரோ 6, ஆனா தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் தான் கூட்டு போனாங்க.
ஆமா. சொல்லி தான் கூட்டிட்டு போனாங்க.
ஓகே.
ஸோ போனா எனக்கு அது பெரும் ஆச்சரியம், இது எப்படி ஒருத்தரால முடியுது அப்படின்னா.
ம்.
அப்போ அவர் இன்னும் அது ஒரு ஆச்சரியம்.
ம்.
இன்னொன்னு எனக்கு இந்த கேள்வி இறங்குறப்ப நான் அதை சொல்றேன், இவன் எனக்கும் இதானே தோணிக்கிட்டே இருந்துச்சு அப்படிங்கிறான்.
எனக்கு அதுதான் தோணுச்சு.
ஓகே.
நமக்கு ஏதோ ஒண்ணு கிடைக்குதுன்னு வரமே, தலைவருக்கு என்ன கிடைக்கல நீங்க வராரு அப்படின்னா, இல்ல கிடைக்குது கிடைக்கலன்றது சார்ந்தது இல்ல ஆன்மீகம், அதை தாண்டிய இன்னர் பீஸ்.
ஆ. ம்.
அந்த நிமிஷ அந்த நம்ம மனசுக்கு ஒண்ணு கிடைக்குதுல, அது ஒரு ரெஜுவினேட்டிங்னு சொல்றாங்கல்ல, இன்னைக்கு வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்கு நம்மள, அது வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பட்டன்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அவர் எஃப்ஐ போட்டு வந்துடுறாரு, திருப்பி வந்து அந்த பாசிட்டிவிட்டியா அந்த ஆறாவை அவர் இங்க ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
வெயிட் பண்றேன்.
அவருக்கே எப்ப அது திருப்பி தேவைப்படுதுன்னு தோணுதோ இன்னொரு இடத்துக்கு போறாரு.
<laughs>
இதை தான் நானும் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
நான் தேடுற வழிமார்கள்ட்டையும் நான் தேடுற சித்தர்கள்ட்டையும் முருகர் வழிபாட்டிலையும் நான் இதை தான் எடுத்துக்கிறேன்.
ம்.
அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை எடுத்து நம்மளால முடிஞ்ச அளவு பாசிட்டிவா இருப்போம், பாசிட்டிவா பலர் கொடுப்போம் அப்படின்றதுதான்.
ம்.
இந்த நிலை வருது இல்லையா, அந்த நிலை வர்றது வந்து அது வரும், எல்லாருக்குமே வரும். அது வரும்போது கண்டிப்பா யங்ஸ்டர்ஸ்லாம் அப்படிலாம் இல்லை, நீங்க அடுத்த
கண்டிப்பா.
ம்.
ஜென்ரேஷன்லையும் இதே மாதிரி வழிபாடு இருக்க தான் போகுது, இதே மாதிரி பாட்டு கேட்க தான் போறாங்க, கோயிலுக்கு போக தான் போறாங்க. இப்ப வேம்பி ஒரு ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டா நான் முருகர் பக்தர்னு சொல்றாங்க.
ம்.
ஆனா அவங்க எல்லார் லைஃப்லயுமே இப்ப ஃபேஷன் ஸ்டேட்மெண்ட்டா சொல்றவங்க லைஃப்ல கூட இப்படி ஒன்று நடக்கிறப்ப அது ஆணித்தனமா போய் பதிஞ்சிரும்னு
கண்டிப்பாக, கண்டிப்பா.
ம்.
நான் நம்புறேன்.
சோ உங்களுடைய அந்த பக்கெட் லிஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. டிவோஷனலாவும் எல்லாருக்கும் ஒரு பக்கெட் லிஸ்ட் இருக்கும். இந்த இடத்துக்கு போணும், இந்த கடவுள நாம பார்க்கணும். ஏன்னா எனக்கு நீங்க சொல்லும்போதே ஆல்ரெடி பக்கெட் லிஸ்ட் கன்ஃபார்ம் ஃபுல் ஆயிடுச்சோ
முடிஞ்சு
ஆமா,
அப்படின்னு தான் தோணுது. சோ இருந்தாலும் இந்த ஒரு இடம் பார்க்கணும் அப்படின்ற ஏதாவது ஒரு ஆசை இருக்கா உங்க 2 பேத்துக்குமே?
எனக்கு வந்து மந்த்ராலயம் வாய்ப்பு கிடைச்சு போக முடியல கடந்த ஒரு 6
ம்.
எங்க?
மாசத்துக்குள்ள.
மந்த்ராலயம்னா எங்க?
ராகவேந்திரர், ஸ்ரீ ராகவேந்திரர் ஸோ அதுவும் தலைவர்னாலதான்
ஓ! அந்த ஓ!
ம்.
இங்கே போயிட்டு வந்துட்டோம். எனக்கு மந்த்ராலயம் போகணும்னு இது இன்னும் போகல.
ம்.
அதுதான் இப்போதைக்கு ரீசெண்ட்ல மந்த்ராலயம் போகலங்கிறது. ஒரு முறை ஷீரடி போகணும்னு எனக்கு ஆசை இருக்கு, ஷீரடி சாய்பாபா போய் பார்த்துட்டு வரணும்னு.
ம்.
இது ரெண்டும் தான் எனக்கு.
காளஹஸ்தி போனா கல்யாணம் ஆகுமாண்ணே?
என்னடா
காளஹஸ்தி போனா கல்யாணம் ஆகுன்றாங்க.
காலம் கடந்து போக கூடாது, பட் ஓகே.
கிளீன் பண்ணிருவாங்கல்ல?
காளஹஸ்தி போனா கல்யாணம் இல்லை,
ஓகே.
காளஹஸ்தி போனா கல்யாணம் நடக்கும். நானும் போயிருக்கேன், நீயும் போயிட்டு வா. ஒரு
அப்படியா?
ஆமா.
கல்யாணத்துக்கு முன்னாடி, இப்ப இல்லை.
ஓ! அப்ப கரெக்ட்டா இருக்கு.
அதுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல.
ஓகே, ஸோ அதனால நீயும் போயிட்டு வா, கண்டிப்பா நடக்கும்.
அதான், அதான்.
இதுதான் பெரிய பக்கெட் லிஸ்ட்ல எனக்கு. ஆனா எங்கேயாவது இப்படி நான் கேள்விப்படுறப்ப டக்குன்னு போகணும்னு தோணும்.
ம். ம்.
அங்க என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு தோணும். இப்ப வில்பட்டி முருகர் திடீர்னு பூம்பாறை போயிட்டே இருந்தப்ப திடீர்னு வில்பட்டி முருகர்னாங்க.
வில்பட்டி.
அ.
இது என்னடா புதுசா இருக்காரு லிஸ்ட்ல அப்படின்னா வில்பட்டி போய் அந்த கதையை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், ஏன் வில்பட்டி சொல்றாங்க அப்படி பார்த்தா அந்த மலை வந்து பழனி மலையினுடைய நீட்சி,
ஓகே. ம்.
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 அது வந்து ஒரே மலை தான். பழனி பூம்பாறை, வில்பட்டி அந்த ஒட்டுமொத்தமா ஒரே காட்ஸ்ல தான் வருது அப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. அதுக்கு கதை சொன்னாங்க, ஏன் அது வில்பட்டின்னு பேர் வந்துச்சுன்னு.
ஓகே.
அது மாதிரி எனக்கு போய் எக்ஸ்ப்ளோர் அப்பப்போ கேட்கறது பார்க்கறதுல ரொம்ப முக்கியமான இடங்களை இது மாதிரி லிஸ்ட் பண்ணி வச்சுப்பேன்.
ஓகே.
எப்போ போய் தொடுதோ போகணும் அப்படின்னு சொல்லி. இங்க இந்தியாவினுடைய தலைவர்னு சொல்லி இப்போ அஜ்மீர் போனோம் இல்லையா, அது மாதிரி எனக்கு தாக்கா போகணும்னு ஆசை.
ம்.
தாக்கால ஒரு தர்கா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஓகே. ஓகே.
ஸோ அது மட்டும் ஒரு முறை போகணும். அவர் வந்து உலக வலிமார்களினுடைய தலைவர் அப்படி சொன்னாங்க.
ம்.
ஸோ அதுவும் போய் பார்க்கணும்.
ஆ. ஓகே. உங்களுக்கு அந்த மாரி பக்கெட் லிஸ்ட் ஏதாவது இருக்கா?
எனக்கு வந்து ஒரு இடத்துக்கு தான் ரொம்ப விருப்பம் போகணும்னு.
ம்.
வந்து அமர்ந்தபடியே ஜீவசமாதி அந்த இடம்னு சொல்லுவாங்க.
முக்தி நிலை.
அது எந்த இடம் கண்டுபிடிச்சு போனோம். அப்புறம் வந்து விபாசனான்னு ஒரு விஷயம் இருக்கு, ஒரு மெடிடேஷன் டெக்னிக்னு.
ஓகே. ம்.
அது வந்து புத்தர் நிறுவனது.
ஓகே.
அது SN Satyanarayana கோயன்கான ஒரு பெரிய மனுஷன் வந்து அது பெருசா எல்லா இடத்துக்கும் உலகம் ஃபுல்லா கொண்டு போனாரு.
ம்.
நான் வந்து மெடிடேஷன் மூலமாவும் இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ள ரொம்ப ஜாஸ்தியா அந்த நம்பிக்கை வந்தது.
ஓகே.
அந்த புத்தருடைய அந்த மரம் அந்த இடத்துக்கு போனோம். அது எங்கே அவர் இருந்தாரோ அந்த இடத்துக்கும். அப்புறம் அந்த பெரிய மாண்டசரி ஒண்ணு இருக்கு, அந்த மாண்டசரிக்கும் போனோம்.
ஓகே.
அது எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது.
உங்களுக்கு என்ன
எனக்கா? நமக்கெல்லாம் இருந்த இடத்திலேயே கடவுள் வந்து அருள் கொடுக்கும்.
எப்படி எவ்வளவு சேஃபான பதில் பத்தியா?
எங்கேயும் நிக்க முடியாதுல்ல.
ஏங்க கடவுள் வந்து என்ன சொல்லிருக்காரு?
நாளைக்கே.
அது ஓகேங்க, தூணிலும் இருப்பார் துரும்பிலும்
நீ இருக்கிற இடத்துல
ஆமா,
இருப்பார். ஆனா அதுக்கு நம்ம போய் கும்பிடுறது கும்பிட்டுட்டு தானே இருக்கோம்.
நான் மதுரைங்க நேட்டிவ். ஸோ எங்களுக்கே 2 படை வீடுகள் ஒரே இடத்துல இருக்கு.
சரி. ஆஹா ஆஹா
திருப்பரங்குன்றம் அண்ட்
தெற்குல ஒண்ணு, வடக்குல ஒண்ணு.
பழமுதிர்ச்சோலை.
பழமுதிர்ச்சோலை.
எஸ்.
ஸோ அதனால நாங்க எப்ப போனாலும் அவர போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
இது இப்பதான் திருப்பரங்குன்றம் போய் கேட்டுட்டு இருந்தேன்.
பாத்தீங்களா? எங்க ஊர் ஸ்பெஷல். ஓகே.
ஜோக்கர் படம் ஆடியோ லான்ச்ல வந்து பேசுறாரு 2016 அக்டோபர் மாசம். அப்போ வந்து இந்த மாதிரி சொல்றாரு. அவர் வந்து ஐரின்னு ஒருத்தர், அவர் வந்து ஒரு Irish cinema acting teacher.
ஆ. Okay.
அவர்கிட்ட ஒரு ஒர்க் ஷாப்க்கு இவர் போயிருக்காரு.
ம்.
அப்போ வந்து அவர்கிட்ட போய் இவர் புலம்புறாரு. ஏன்னா இப்ப நம்ம வந்து ஜென்ரலா இப்ப நான் அண்ணனை பார்க்கும்போது எனக்கு சில விஷயம்லாம் புலம்புவேன்.
ம்.
அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்களோட நெருங்கி யாரெல்லாம் யாரெல்லாம் ஆலோசனை சொல்ல முடியும், இல்ல ஆறுதல் சொல்ல முடியுமோ அவங்கள்ட்ட வந்து இது பண்ண பார்ப்பாங்க இல்லையா. அவங்களோட பெருசா பாக்குறவங்கள, ஒரு மூத்தவங்களா பாக்குறவங்கள, மனநிலையிலயோ இல்ல வயதளவுலயோ வந்து பாக்குறவங்கள்ட்ட சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு புலம்புறாரு தன்னோட வாழ்க்கையை பத்தி. அவரோட இளம் வயது தான் அவருக்கு இத்தனைக்கும்.
ஓகே.
அவர் வந்து இந்த மாதிரி எனக்கு இப்படிலாம் இருக்கு, என்னோட வாழ்க்கையை வந்து இப்படி பிரச்சனையா இருக்கு அப்படிலாம் புலம்புறாராம். இந்த மாதிரி கடனா இருக்கு, ரொம்ப கஷ்டப்படும் போது அவர் சொல்றாரு, அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ ஒரு மாறுபட்ட வாழ்க்கையை வாழ ஆசைப்பட்டால் ஏழையாக சாக பயப்படாதே அப்படின்னு சொன்னாராம்.
ம். ஓ!
ஆஹா.
எனக்கு வந்து அந்த ஏழ்மையை வந்து யோசிச்சு பாக்குறேன், என்ன ஏழ்மை அதுல? ஏ.ஆர். ரஹ்மான் சொல்றாரு, எனக்கு பிடிச்ச எதுவுமே என் வாழ்க்கையில் நிலைக்கிறது இல்ல. என்னுடைய பாட்டி, என்னுடைய அப்பா, நான் சின்ன வயசுல வளர்த்த நாய், இப்ப எங்க அம்மா அப்படின்னு அது it goes on அப்படின்னு சொல்லிட்டாரு, நிறுத்திட்டாரு அதோட.
ம். ம். ஆமா.
அந்த மாதிரி அந்த ஏழ்மைன்றது வந்து ஒரு ஒரு விஷயத்துல ஒரு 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 வாழ்க்கையில நம்ம ஒரு ஒரு கட்டத்துல வந்து சில விஷயத்தை இழக்கிறோம்ல, அந்த ஏழ்மை அது வேணும்னு நினைக்கும் போது அது இல்லாதது ஏழ்மை.
கண்டிப்பா. ம்.
ஒரு உறவிலையோ இல்ல வந்து ஒரு பொருளாகவோ இல்ல வந்து நிறைய இருக்குல்ல, நம்மளால பிரிச்சே சொல்ல முடியாத நிறைய எமோஷன்ஸ் நம்ம மனசுக்குள்ள இருக்கு.
கண்டிப்பா.
அந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணுத்த நம்ம இழக்கும் போது அதை ஏழ்மைன்றாங்க. இவருக்கு எனக்கு யோசிக்கிறேன் எந்த மாதிரி ஏழ்மை சொல்றேன். இப்ப நாளைக்கு இவர் ஃபேமஸ் ஆயிடுவார், குரு சுந்தர சார் வந்து நாளைக்கு பெரிய மனுஷன் ஆயிடுவாரு.
ம்.
எனக்கு தெரியும். அப்போ நான் ஜோக்கர் படம் பார்க்கும்போது அவ்வளவு எமோஷன் ஆகி அழுதுருக்கேன் நான் தியேட்டர்ல.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேர் தான் உட்காந்துருந்தோம் தியேட்டர்ல.
ம்.
நான் வந்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். நான் வேகமா போயிட்டேன் அந்த படத்துக்கு. ஏன்னா அது அவ்வளவு பொலிட்டிக்கலான படம்ன்றதுனால போய் சீக்கிரம் பார்த்தா தான் இருக்கும், இல்லைன்னா தூக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு.
ம். ஓகே.
அப்போ அவர் நான் மீட் பண்ணும்போது அவர்கிட்ட நான் இதை பத்தி நான் இதை எப்படி நான் டிரைவ் பண்றதுன்னு அவர்கிட்ட சொல்றதா இல்லை எனக்கு தெரியல.
ம்.
நான் அவர்கிட்ட சொல்றேன், சார் நீங்க அந்த சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து என் வாழ்க்கையே மாத்திருச்சு எனக்கு வந்து.
ஓகே.
ஏன்னா அவர் 43வது வயசுலதான் அந்த படத்துக்கு நடிக்கிறாருன்னு நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் இல்லை.
ம்.
அதுல நடிச்சுட்டு அவ்வளோ பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு அந்த ஆடியோ லான்ச்ல அவர் சொன்ன விஷயம் வந்து எனக்கு தோணுது, நாளைக்கு ஒரு பெரிய மனுஷன் ஆயிட்ட பிறகு சில விஷயத்த அவர் இழப்பாரோ, இந்த ஃபேமஸ் ஆனதுனால சில விஷயத்தை இழப்பாரோ, அதை தான் அந்த ஏழ்மைன்னு இவரு சொல்றாரோ அந்த அந்த அவரோட குரு.
ஓகே. ஓகே. ஆ.
அப்படி அந்த அந்த ஏழ்மைன்ற வார்த்தை தான் இங்க ஏழை நெஞ்சம் எனக்கு நீ இருக்கும் இடமே கிழக்கு.
ம்.
ஏன்னா எல்லாருக்குமே அந்த ஏழ்மைனா என்ன அப்படின்னு நம்மளால முடிஞ்சா புரிய வைக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு.
கண்டிப்பா.
நான் ஒரு 15 வருஷம் முன்னாடி திருச்செந்தூர் போகணும்னு ஆசைப்பட்டேன்.
ம்.
அறுபடையில வேற எங்கேயுமே நான் போனதே இல்லை. ஃபர்ஸ்ட் திருச்செந்தூர் தான் போறேன். திருச்செந்தூர் போனப்போ அண்ணன் டெக்ஸ்ட் பண்ணாரு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் அது அந்த ஜேர்னி இன்னும் பெருசாயிடுச்சு. ஃபர்ஸ்ட் திருச்செந்தூர் தான் ஃபர்ஸ்ட் போறேன். அறுபடைன்னு போறதே எனக்கு அது அறுபடைன்னு கூட தெரியாது அப்போ.
ஓகே.
திருச்செந்தூர் போகணும்னு ஒரு 15 வருஷமா யோசிச்சுட்டு இருந்தோம்.
ம்.
சரி போயிடலாம்ப்பா இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்னாடி பிளான் போட்டு கிளம்பி போயிட்டு ஒரு மாதிரி பயங்கரமா இருந்துச்சு.
ம்.
எனக்கு ரொம்ப நல்லா ஃபீல் ஆச்சு. அந்த பாட்டு எழுதுனப்போ அந்த பாட்டு எழுதுனது வந்து நடக்க வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏன்னா 2 நாள்ல எழுதணும், அதை மனப்பாடம் பண்ணணும், நான் மனப்பாடம் பண்ணணும், நான் மனப்பாடம் பண்ணி இன்னொருத்தர் கூட இருந்தாரு, அவருக்கு மனப்பாடம் பண்ண வைக்கணும், இதுல மியூசிக் உள்ள போடணும்.
ம்.
2 நாள்ல ஒரு முருகர் பாட்டுன்றது எனக்கு தெரியல.
ஓகே. ம்.
டிவோஷனலி நம்ம இன்னொருத்தவங்களை இது போய் சேரணும், இன்னொருத்தவங்களை போய் சேரணும் இல்லையா, கேட்கற எல்லாருக்குமே அது ஃபீல் ஆகணும்.
கண்டிப்பா. ஆ.
என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சில பேர் சொல்லியிருக்காங்க, ஒருத்தவங்க முஸ்லீம் வீடு, என் ஃப்ரெண்டோட பக்கத்து வீட்டுல முஸ்லீம் வீடு, அவங்க வீட்டுல டெய்லி இந்த பாட்டு போடுவாங்கன்னு சொன்னாங்க.
ம். ஓகே.
எனக்கு அங்கதான் வந்து அப்போ வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டின்ற ஒரு விஷயம் எங்க பார்த்தாலும் இருக்குதானே, அது சொல்ற விஷயம் ஒண்ணு தானே.
கண்டிப்பா. ஆ.
அதுதான் நாங்க இந்த ரிலீஜியஸ் அப்படின்னு இதை நான் பார்க்கல, டிவோஷனல் அப்படின்னா என்னன்னு எனக்கு என்னன்னு தெரியல.
ம்.
முருகர்னு ஒருத்தர் இருந்திருக்காருங்க, அவர் வந்து என்ன பண்றாரு நமக்கு, அவர் எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு எல்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கும்.
ம்.
ஒவ்வொருத்தவங்க அண்ணனுக்கு நடந்த கோஇன்சிடென்ஸ் என்கிட்ட சொல்லும் போது ஒரு ஒரு கதையும் எப்படி இதெல்லாம் நடக்குது, எப்படி அப்ப நமக்கு நடந்ததுக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் காரணமா இருக்குமோ அப்படின்னு தோணும்.
கண்டிப்பா.
ஏன்னா மைண்டுக்குள்ள வந்து நம்ம அவரை வந்து ஒரு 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 சீனியர் சிட்டிசனா வச்சுட்டு இருக்கோம் மைண்ட்ல.
ம்.
அவர்லாம் ரொம்ப மூத்தவர், எங்கேயோ இருந்தவர், எப்பயோ இருந்திருக்காரு. அவர் இவ்வளோ இத்தனாயிரம் வருஷம் இருந்து அந்த எனர்ஜி நம்ம கூட இவ்வளோ வருஷமும் டிராவல் ஆயிட்டு இருக்குன்றதே பெரிய விஷயமா.
கண்டிப்பா.
அதனால நான் அவருக்கு பாட்டு பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்.
நாங்க முதல் முறை பார்த்தப்ப பூம்பாறை பத்தி நிறைய பேசணும்.
ஓகே.
அவனும் பூம்பாறை போவான், நானும் பூம்பாறை போவேன்.
ம். ம்.
பூம்பாறை வந்து பழனிக்கு அப்படியே அப்படியே டயக்னலி ஸ்ட்ரைட்ல இருக்கும்.
ஆமா.
ஆமா.
ஆ.
அது வந்து தெரியும், இந்த சேனல் பாக்குறவங்களுக்கு டிவோஷனல் நிறைய தெரிஞ்சிருக்கும்.
ஆமா.
பட் அந்த தசபாசான சிலை அங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்லி.
சில எனக்கு தெரிஞ்சு விஜய் சித்து அவங்களுடைய நிறைய வீடியோல இந்த சர்ப்ரைஸ் விசிட் நிறைய பிளான் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்ஸ்பயர் இவர் தான் நினைக்கிறேன்.
இல்ல, மொத்த டீமே அப்படிதான்.
<laughs>
அப்படிதான்
ஏன்னா அது அப்படிதாங்க நடக்கும். நாங்க ஒரு பிளான்லாம் பண்ணி
இருக்கும், அப்படிதான்.
ஆ.
இங்க இருந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், 31ஆம் தேதி அன்னைக்கு நம்ம பாண்டிச்சேரி அப்படிலாம் நடக்காது.
ஆமா, வாய்ப்பே கிடையாது.
வா டீ குடிப்போம், எங்க பாண்டிச்சேரி போவோம் அப்படின்னு சொல்லி அப்படி போனாதான் உண்டு. அடுத்த 2 நாள் வேலை இல்லைன்னு முந்தின நாள் நைட்டு தான் நமக்கு தெரியும்.
ஓகே. ம்.
அன்னைக்கு கிளம்பி எங்க போறோமோ போயிட வேண்டியதான். அப்படி சும்மா ஒரு ட்ரிப். அந்த பிளான் நான் எனக்கே அப்படிதான்
அப்படி போனது. ஆமா.
ஓகே.
சர்ப்ரைஸ் தான். போற வழியில மதுரையை தொடலாம் அப்படி முடிவு பண்றப்பதான் கொடைக்கானல் போலான்னு முடிவு பண்ணுவோம்.
ஓகே.
அந்த மாதிரி நாங்க அப்படிதான் போயிட்டு பூம்பாறை போனோம்.
அதுக்கப்புறம் அப்படியே கூப்பிட்டு போய் பூம்பாறை முருகர்
ஓ!
பூம்பாறை முருகர் கோயில் போயிட்டு
கோயில் போயிட்டோம் நாங்க.
ஓகே.
ஒரு ஷோ முடிச்சுட்டு வந்துகிட்டு இருந்தேன். மீட் பண்ணலாம் அண்ணன்னு சொல்லி கேட்டா வந்து, நீ என்னப்பா நாளைக்கு என்னப்பா பிளான் அப்படின்னா, நாளைக்கு என்னண்ணா நீங்க சொல்லுங்க, நான் நாளன்னைக்கு தான் இது திருப்பரங்குன்றம் போறேன், பழமுதிர்ச்சோலை ஃப்ரெண்டோட போறேன் 2 கோயிலுக்கும்.
ம்.
அப்படியா? இல்லப்பா நாளைக்கு பாண்டிச்சேரி போறோம். பாண்டிச்சேரியில என்ன? இல்ல கௌசர் முருகர் கௌசிக பாலன்னு ஒரு கோயில்
கௌசிக முருகர்,
<laughs> ஓகே.
இருக்குன்னாரு. பாண்டிச்சேரியில கௌசிக பாலனா? உங்களுக்கு எப்படி இருக்கு இப்ப நீங்க சிரிக்கிறீங்களா? அப்படிதான் நானும் சிரிச்சேன். அதுக்கப்புறம் கேட்டேன், என்னண்ணா புரியல அப்படின்னு. நிஜமா இல்லப்பா, நிஜமாதான்ப்பா, கௌசர் முகமதுன்னு ஒருத்தர் வந்து அந்த கோயிலை நடத்துறாரு அப்படின்னு சொன்னாரு.
ஓகே.
முகமது கௌசர். அந்த கோயிலை
ஓ!
முகமது கௌசர்
கட்டினது வந்து முகமது கௌசர்.
ஓகே.
ஸோ பாண்டிச்சேரியில ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இருக்கும் அந்த கோயில்.
முருகர் கோயில் பக்கத்துலயே
ம்.
ரயில்வே ஸ்டேஷன்ல நெஞ்சமுண்டு நேர்மையுண்டோட ஷூட், நம்மளோட கிளைமேக்ஸ் அங்கதான் ஷூட் பண்ணோம்.
ஓகே. ஆ.
அப்போ நான் காலைல டைமுக்கு போயிட்டேன் ஷூட்டுக்கு. அப்போ வந்து அங்க என்ன சொல்றாங்க, 12 1 மணிக்கு தான் எனக்கு ஸ்டார்ட்னு சொன்னாங்க.
ம்.
அப்போ இங்க பக்கத்துல என்ன இருக்குன்னா ஒன்றும் பெருசா இல்லைங்க, கோயில் இருக்கு, பீச் இருக்கு.
பொட்டானிக்கல் கார்டன்
ஆனா இந்நேரத்துக்கு எப்படி காலைலன்னு. சரி நான் அந்த கோயிலுக்கு போறேன், நடந்து போனா இந்த கோயில் முருகர் கோயில்.
ஓ!
ஆச்சரியம், அங்க இருக்கக்கூடிய ஸ்கல்ப்சர்ஸ் அவ்வளோ நல்லா இருக்கும். ரொம்ப கான்டெம்பரரி கோயில் தான், ரொம்ப ரீசன்ட் டைம்ல கட்டின கோயில் தான்.
ம்.
ஆனா அப்படி இருக்கும், ஒவ்வொன்றுலையும் உயிர் இருக்கும். அங்க எல்லா அறுபடை வீடுகள் மட்டும் இல்ல, அறுபடை வீடுகள் முருகர் தாண்டி மற்ற ஊர்களினுடைய முருகரெல்லாம் அங்க இருக்கும்.
நிறைய அம்மன்
ஓ!
சுத்தி சிலைகளா இருக்கும். நீங்க பாக்குற எல்லா இடத்துலயும் ஒரு சின்ன கோயில், ஆனா அவ்வளோ
ஓகே.
ஃபுல் சிலைங்க ஃபுல்லா.
நல்ல கலைநுட்பத்தோட பண்ணியிருப்பாங்க. இதுவே எனக்கு பெரிய ஆச்சரியம். அந்த கோயில போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். ஈவினிங் முடியிறப்ப ஏதோ வெளில இது பண்ணிட்டு இருந்தாங்க, சாமி அந்த தோல்ல வச்சு வெளில அந்த மாதிரி ஏதோ அப்ப ஏதோ ஃபங்க்ஷன் அது.
ம். ஆ.
திருவிழா நேரம். அப்ப நான் இறங்கி சாமி கும்பிடலான்னு போறப்ப அங்க தூக்கிட்டு இருந்தவர் வாங்க வாங்கன்னு சொன்னாரு. போனேன், பார்த்தா என் தோல்ல கொடுத்துட்டாரு.
ம்.
கொடுத்தா நாங்க தூக்கிட்டு இது பண்ணிட்டு போனேன்.
ஓகே.
எனக்கு காலையில பாக்குறோம், வியக்கிறோம், சாயங்காலம் இது
கோஇன்சிடென்ஸ் இல்ல இது.
<laughs>
நடக்குது. அப்புறமா எனக்கு கொடுத்த ஒரு பேர் கேட்டா அவர் பேர் வந்து முகமது ஏதோ ஒண்ணு சொன்னார், முகமது ரியாசோ ஏதோ ஒரு பேர், அவரோட பேர் இம்ரான் நினைக்கிறேன்.
ஓகே. ஆ.
ஸோ அதை சொன்னோன்னே எனக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னா, ஆமாங்க இந்த கோயிலே வந்து கௌசிக முருகர் கோயில், இதை கட்டினவர் வந்து முகமது கௌசர், அவருடைய குடும்பம் தான் இதனுடைய முதல் அந்த அறங்காவலர் நேம்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 4-5 இஸ்லாமியர்கள் பேர் இருக்கும்.
ம். ஓகே.
அவங்களுக்கு எப்படி இந்த நம்பிக்கை வந்துச்சுன்னா, அவங்க குடும்பத்துல ஏதோ ஒன்று நடக்கிறப்ப அதுக்கு வந்து முருகரை வழிபட்டு அது நடந்துருச்சுன்ற நம்பிக்கையில அவர் வந்து இதை பண்ணாரு.
ஓ!
எனக்கு இதெல்லாம் எந்த ஊர்லயாவது நடக்குமா?
உண்மையாவே.
நடக்குமா?
கண்டிப்பா.
இந்தியால எங்கேயாவது இது நடக்குமா?
இந்தியால எங்கேயாவது நடக்கும்.
நம்ம ஊர்ல தான் நடக்கும். ஸோ எனக்கு அதுல இருந்து அந்த முருகர் மேல ஒரு பெரிய பற்று.
கண்டிப்பா.
நான் அடிக்கடி பாண்டிச்சேரி போய் உண்மையிலே இந்த முருகர் கோயிலுக்கு தான் போவேன். மற்றவங்க என்ன வேணாலும் நினைச்சுக்குவாங்க, ஆனா நான் வந்து அந்த கோயிலுக்காக தான் போறது உண்டு.
<laughs> டிஸ்க்ளைமர் போட்டுட்டாரு.
அடிக்கடி ஒரு 2-3 மாதத்துல ஒரு முறையாவது அங்க போய் பார்த்துருவேன் அவரை.
ஓகே.
அவர் பயங்கரமா இருப்பாரு. அவரை பார்க்கும்போதே ஒரு பெரிய அப்படி இருப்பார் பாக்குறதுக்கு.
கண்டிப்பா. சரி, நம்மளும் கூடிய சீக்கிரம் Aadhan Aanmeegam டீம் வந்து அந்த கோவில் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நாங்க பார்க்க போறோம்.
கண்டிப்பா.
ஓகே. ஸோ நிகழ்ச்சியோட நிறைவுக்கு வந்துட்டோம்.
எஸ்,
ஸோ இறுதியாக இந்த பாடல் இன்னும் பட்டி தொட்டி அப்படின்னு தாண்டி முருக எங்கெங்க எல்லாம் மூலை முடுக்கல முருக பக்தர்கள் இருக்கிறாங்க, எல்லா இடங்கள்லயும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய மனசுல நீங்காத இடம் பிடிக்கணும் இந்த பாடல் அப்படிங்கிறத நான் மனமாற வேண்டி கேட்டுக்கிறேன். ஸோ கூடிய சீக்கிரம் இந்த பாடலுடைய வெளியீடுக்கு முதல் ரசிகையாக நான் தான் இருப்பேன்.
Thank you.
ரொம்ப நன்றி பிரியா அவர்களே.
Thank you.
<laughs> நன்றி.
கரெக்டா? ஓகே பிரியா அவர்களே. அண்ட் ரொம்ப நன்றி ஆதான் ஆன்மீகம்க்கு. இப்படி ஒரு பாட்டு வரப்போகுதுன்ற டீசர் வந்தோடனே நீங்க தான் கூப்பிட்டு இன்டர்வியூ பண்ணணும் அப்படின்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஆமா.
நான் இவ்வளோ ஆன்மீகத்தை பத்தி பேசினதே இல்லை எங்கேயுமே.
ஆமா.
மோர் தேன் ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல் திங் நான் உள்ள நினைக்கிற அந்த இன்னர் பீஸ் பத்தியோ அதை பத்தியோ நம்ம எங்கேயுமே பேச,
வெளியில.
கண்டிப்பா.
என்னுடைய நம்பிக்கைகள் பத்தி பேசினதே இல்லை. அதை பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
அது இன்னைக்கு தம்பியோட பர்த்டே அன்னைக்கு நடந்தது, இன்னும் பெரிய மகிழ்ச்சி எனக்கு.
ஸோ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் நாங்க வச்சிருக்கிறோம்.
ஓ.
இவர் எப்பயோ போட்டு உடச்சிட்டாரு.
நான் பாருங்க, நான் என் கண்ணு அங்க திருப்பவே இல்ல.
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன பர்த்டேக்கு சர்ப்ரைஸ்னா என்ன, கேக்கு தான் வெட்டுவாங்க, வேற ஏதாவது சர்ப்ரைஸ் இருக்குமா?
இதுக்கு மேல என்னத்த சர்ப்ரைஸ்?
இல்ல, அதான்.
அவ்வளவுதான்.
ஸோ எங்களால முடிஞ்ச ஒரு
இல்லைன்னா அகப்பா dairy milk shake நான் சொன்ன ரெண்டாவது சர்ப்ரைஸ் இது.
Oh my God. Sweet flavor.
எஸ், வா.
ஏங்க எங்களால முடிஞ்ச ஏதோ ஒண்ணு கொடுக்குது.
ஏங்க நல்ல விஷயங்க. நீங்க அவன் மனசு உங்களுக்கு தெரிஞ்ச அடுத்த கணம் நீங்க முடிவு எடுத்தீங்கல்ல, அதுலதான், அதுலயே முடிஞ்சு போச்சு.
ஆமா. ஆமா.
அதுதான் கிஃப்ட், வேற என்ன Gift?
நன்றி. Yes. Thank you. Thank you very much. Thank you.
நன்றி ஆதான் ஆன்மீகம்க்கும் என்டையர் டீமுக்கும் ரொம்ப நன்றி, இவ்வளவு நேரம் பொறுத்து வந்து கேட்டு.
ம்.